அது மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அன்புன்ற ஒரு செயலை செய்ப்பா. பிறரை மகிழ்விக்கணும்னு மட்டும் ஆசைப்படுப்பா. உங்ககிட்ட இருக்கிறத என்ன முடியுமோ அதை கொடுக்கணும்னு எண்ணவை அதை நீ முதல்ல ஆரம்பிச்சு பாருங்க. நீங்க ஆரம்பிக்கிற நாள் வந்துச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த கடினத்தை தாங்க முடியாது. ஒரு ஒரு ஜீவராசிக்கும் ஒரு ஒரு உயிருக்கும் புதுசு புதுசா ஒரு நோயோட தன்மை என்னன்னு தெரியல. முக்கியமா மனிதனால வந்து நாளைக்கு என்ன நடக்குதுன்னு சிந்திக்க முடியுது. சிந்திக்க முடியுதா நாளைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? எல்லாமே இன்னைக்கு அவனை கொள்ளுது. அந்த அளவுக்கு நீங்க சூழல் உருவாயிடுச்சு. எப்ப என்ன நடக்குன்னே தெரியலப்பா. அந்த அளவுக்கு சொல்லி அவ்வளவு சூழல் போகும்போது நம்ம புதுசா அவனை உருவாக்குறோமே, நம்மளும் வழியில இருக்கிறோம், அதை உருவாக்கி அதை வழியை கொடுத்து எனக்கு வந்தா வலி, என் சொந்தத்துக்கு வந்தா மிகப்பெரிய வலி, புதுசா சொந்தத்தை உருவாக்கி வந்தா அதுக்கு எனக்கு தான் வலி. எப்படிடா இது எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க உங்களை மாதிரி ஒருத்தன் ஒரு இந்த அளவுக்கு ஒரு கடினமா நீங்க இருக்க முன்ன பெரிய விஷயம். உங்களை பார்த்து நான் வியந்து போறேன், ஆச்சரியமா படுறேன். ரெண்டாவது இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப விருப்பம் ஆகுது அவங்க மேல பார்த்தா. ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க நீங்க? என்ன காரணம்? ஏன் இது உங்களுக்கு புரியல? நீங்க எல்லாரும் அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள வாங்க. எந்த ஒரு செயலையும் பீட் பண்ணக்கூடிய அளவுக்கு தகுதியும் தன்மை இந்த மனித தேகத்துக்கு உண்டு. அதுக்கான ஒரு வழிமுறை உண்டு. நீங்க எல்லாரும் அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள, பிறரை மகிழ்ச்சிக்குன்ற விஷயத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா, நீங்க எதுக்குள்ளேயும் போயிட்டு நீங்க போய் ஒருத்தர் போய் தஞ்சாடை தேவையில்ல. எல்லாரையும் இங்க ஒரே விஷயம் தான், அன்புன்னா ஒரே விஷயம் தான், பிறரை மகிழ்விக்கிறது ஒரே விஷயம் தான். அவங்களுக்கு நீங்க கொடையா மாறலாம். நம்ம எல்லாரும் நம்மளுக்கு யாருன்னா காத்துற மாட்டாங்களா, நம்மளுக்கு யாருன்னா ஹெல்ப் பண்ற மாட்டாங்களா, என்ன தான் நம்ம உள்ள ஓடினே இருக்குது. அந்த எண்ணம் தவறா தவறு இல்லை. ஆனா அந்த எண்ணத்தை மாத்தின்னு ஆசைப்படு. இந்த எண்ணம் வந்துச்சு இல்ல, இதே எண்ணத்தை ஏன் நான் மாத்தி சொல்லக்கூடாது? இப்படி தோன்ற எண்ணத்தை ஏன் நான் பிறருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது? பிறருக்கு ஏன் நான் உதவி பண்ணக்கூடாது? பிறரை ஏன் நான் மகிழ்விக்க கூடாது? இந்த எண்ணத்தை நீ கொண்டு வாயா. இந்த எண்ணம் வந்தாலே அதுக்கான சூழலும் அதுக்கான தகுதியும் அதுக்கான தன்மை உனக்கு ஈஸியா வந்துடும்.